அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் படைப்பில் சில திட்டங்களையும் செயல்பாடுகளையும் வகுத்து கொடுத்துத்தான் மக்களை வழிநடத்துகின்றான். அவனுடைய வழிநடத்தல் என்பது திட்டமிடப்பட்டவை. இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நியதிகள் ஏற்படுத்தப்பட்டவை. அந்த நியதிகளை மீறக்கூடாது என்பது சட்டம், மீறினால் தண்டனை என்பது திட்டம். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் தன் மக்களுக்கு வழிகாட்டி பலவற்றையும் எடுத்துச் சொல்லுகின்றான். அவற்றில் ஒன்று, ஒரு மகன் தன் தந்தைக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், தன் தந்தையிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதற்கான வழிகாட்டலும் உதாரணங்களும் குர்ஆனில் ஏராளமான இடங்களிலே இருக்கின்றது. ஏனெனில் தந்தை என்ற அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அவர் தன் பிள்ளைகள் மீது எவ்வளவு பாசமும் நேசமும் வைத்து அவர்களை வழிநடத்துகின்றார், அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்து கொடுக்கிறார் என்பதை மகன் உணர வேண்டும். இதுதான் அல்லாஹ்வின் திட்டம். இந்த புரிதல் இருந்துவிட்டால் தந்தைக்கும் மகனுக்குமான உறவு என்பது இறுதியாக உறுதியாக இறுகியதாக அமையும். இல்லை என்று சொன்னால் அது விபரீதமாகத்தான் ஆகும். அதனால்தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சொல்லுவார்கள், ஒரு தந்தையின் பொருத்தத்தில்தான் அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது. ஒரு தந்தை தன் மகனை புரிந்து கொண்டால்தான் அல்லாஹ் அவரை புரிந்து கொள்வான். ஒரு தந்தையின் கோபத்தில்தான் அல்லாஹ்வின் கோபம் இருக்கிறது. ஒரு தந்தை தன் மக்கள் மீது கோபம் கொண்டால் அல்லாஹும் அவர்கள் மீது கோபம் கொள்கிறான் என்பது அதன் கருத்தாக்கம். அப்படிப்பட்ட ஒரு தந்தை ஏன் அவர் புரிந்து கொண்டால் அல்லாஹ் பொருந்த வேண்டும், அவர் கோபப்பட்டால் எதற்கு அல்லாஹ் கோபப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த குழந்தை, அந்த மகன் வெளியில் பிறந்து தாயிடமிருந்து பிரிந்து வந்த அந்த தருணத்திலிருந்து அடுத்து அவனை முழுதாக வளர்க்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் செய்பவர் தந்தைதான். இதை எளிதாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உள்ளே இருக்கும் வரை தாயின் பொறுப்பு, வெளியில் வந்துவிட்டால் தந்தையின் பொறுப்பு. தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் வரையிலும் தாயின் பொறுப்பு, தாயை விட்டு வெளியே பிரிந்து வந்துவிட்டால் அதன் பின் தந்தையின் பொறுப்பு. தந்தை அவ்வளவு பெரிய வேலையே செய்கின்றார். இந்த பிள்ளைகளை அவர் கையில் சுமப்பதும், அந்த ஏதுமறியா குழந்தைகளுக்கு அந்த நேரத்திலேயே பாசம் காட்டி அவர்களுக்காக எல்லாமும் செய்வதும், வளரும் வளர்ச்சியை பார்த்து பார்த்து ரசிப்பதும், அந்த குழந்தைகளுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி வந்து கொடுப்பதும் அந்த பிள்ளைகளுக்கான அனைத்தையும் செய்வது தந்தைதான். அந்த குழந்தை நோயுற்றால் அதற்காக முதலில் வருந்தி அழுவது அந்த தந்தைதான். அந்த தந்தைதான் அந்த குழந்தையுடைய உடல் நலனிற்கு முதலில் நிற்பவர். அந்த குழந்தையுடைய ஏற்பட்ட சூழ்நிலையை அல்லது வியாதியை அல்லது பிரச்சனையை சீர் செய்வதற்கு தன்னையே அர்ப்பணித்து கொண்டு முன்னிற்பவர் தான் தந்தை. அப்படிப்பட்ட அந்த தந்தையைத்தான் அல்லாஹ் போற்றுகிறான், முன்வைக்கின்றான். தந்தை இப்படியெல்லாம் அந்த குழந்தையை வளர்த்து அவன் ஏதுமறியாத அந்த பருவத்திலேயே அவனுக்கு எல்லாமுமாக அரவணைத்து அருகில் நின்று அவனுக்கு எல்லாமும் செய்து வளர்த்துவிட்டு அந்த மகனுக்கு புரிதல் ஏற்பட்ட நிலையிலே தனக்கான எல்லாவற்றையும் தானே செய்து கொள்ளும் நிலையை அடைந்தபோது அவன் அந்த தந்தையை நினைக்க வேண்டும். எனக்காக இவர் சுமந்த அந்த சிரமங்கள் என்ன என்று அவன் யோசிக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் திட்டம். அதைத்தான் அல்லாஹ் வலியுறுத்துகின்றான். தாயும் தந்தையுமான அவ்விருவரும் இவனை பெறுவதற்கும் பெற்றெடுப்பதற்கும் எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் சுமந்திருக்கிறார்கள், சிரமங்களை ஏற்றிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் வரி வரி வகையாக சொல்லுகின்றான், வகை வகையாக சொல்லுகின்றான். அதில் கூறும்போது வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, தாய் தந்தை இருவருக்கும் இஹ்சான் செய்ய வேண்டும் என்று நாம் கட்டளையிட்டோம் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை சில வித்தியாசங்களோடு சில முறை கூறுகின்றான். இவற்றெல்லாம் காணக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த மகனுக்கு அல்லாஹ் சொல்வது என்னவென்று சொன்னால், மகனே, உன் தாயும் தந்தையும் உனக்காக என்னவெல்லாம் செய்தார்கள் என்று உனக்கு தெரியுமா என்று சொல்லி முதலில் தாயுடைய சிரமங்களை வகைப்படுத்துகின்றான். அவற்றிலே அவள் உன்னை குறுகிய இடத்திலே சுமந்தாள், குறுகிய வழியிலேயே உன்னை பெற்றெடுத்தாள் என்று சொல்லுகின்றான். இப்படி சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லுவான், நீ வளர்ந்து 40 வயதை அடைந்து விட்டால் அந்த இருவருக்கும் நீ கருணை செய்ய வேண்டும். அவர்களுக்கு நீ கருணையோடு உன்னை பணிய வைக்க வேண்டும். உன் தோள் புஜங்களை கீழே தாழ வைத்து தாய் தந்தை இருவருக்கும் நீ பணிந்து நடக்க வேண்டும். அவர்களை மோசமான வார்த்தைகளை எதுவும் சொல்லிவிடாமல், ஓஃப் என்று எதையும் அங்கலாய்த்து கொள்ளாமல் அவர்கள் சொல்வதை நீ உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க வேண்டும். அந்த 40 வயதை அடையும் போது இன்னும் சொல்ல வேண்டும், அல்லாஹும ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகைரா. யா அல்லாஹ், இவ்விருவரும் என்னை நான் சிறுவனாக இருந்தபோது எப்படி பராமரித்தார்களோ அதுபோன்று இப்போது முதிய வயதில் இருக்கும் இவர்களை நீ பராமரித்துக்கொள் என்று கேட்க வேண்டும் என்றும் ஆணையிடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் முன்வைத்துத்தான் தாயையும் தந்தையையும் தன் பிள்ளைகள் தன் கைகளிலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ஆணையிடுகின்றான். அருமைக்குரியவர்களே, திருமறை குர்ஆனில் நாம் பார்க்கின்றோம். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளைகளை அருகில் அழைத்து அவர்களிடத்திலே ஒப்பந்தம் செய்கின்றார்கள். என் மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணையாக எதையும் ஆக்கக்கூடாது என்று ஒப்பந்தம் செய்கின்றார்கள். அவர்களுக்கு அறிவுரை கூறுகின்றார்கள். அதே போன்று அவருடைய பேரன் ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மரண நேரத்திலே தன் பிள்ளைகள் எல்லோரையும் அழைத்து அருகில் வைத்து கொண்டு, நீங்கள் யாரை வணங்குவீர்கள் என்று கேட்க, அவர்களோ நாங்கள் உனது மற்றும் உன் தந்தையுடைய உன் பாட்டனாருடைய இறைவன் யாரோ அவரைத்தான், அந்த இறைவனைத்தான், அந்த அல்லாஹ்வைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியாக நபிமார்கள் பலருடைய பல்வேறு செய்திகளும் குர்ஆனில் பதியப்பட்டு எல்லோரும் நாங்கள் அல்லாஹ்வைத்தான் வணங்குவோம் என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டை தந்தையிடத்திலே கையடித்து சத்தியமிட்டு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம் காணும்போது ஒரு விஷயம் நீக்கமற விளங்குகிறது. தந்தை தன் பிள்ளைகளுக்கு யாரை வணங்க வேண்டும் என்ற திசை நோக்கி கை காட்ட வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது அவசியம். அல்லாஹ்வைத்தான் வணங்க வேண்டும், யாரையும் அந்த அல்லாஹ்விற்கு இணையாக ஆக்கிவிடக்கூடாது என்பதை உறுதிபட அந்த பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்வது தந்தையின் மீது கடமை என்பதை இது உணர்த்துகிறது. இப்படி தாயும் தந்தையும் தன் மகனுக்கு வழிகாட்டக்கூடிய இந்த சூழலால் தான் அந்த மகன் நேரான வழியை அடைய முடியும், சரியான செயல்பாடுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இமாம் முஹம்மது முத்தவல்லி ஷாராவி ரஹமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கைகளில் அல்லாஹ் இரண்டு விஷயங்களை கொடுத்தான். ஒன்று ஈமானியத்தான விஷயம், இன்னொன்று செயல்பாட்டுக்குரிய செயல் திட்டம். இரண்டையும் அல்லாஹ் கையில் கொடுத்தான். அதில் இந்த நபிமார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஈமானியத்தை எப்படி கற்றுக் கொடுத்தார்கள் என்பது குர்ஆனில் இருக்கிறது. ஆனால் செயல் திட்டங்களை எப்படி செய்தார்கள் என்பது ஆங்காங்கே தெளிவில்லாமல் ஆங்காங்கே இருக்கிறது. ஆனால் இந்த உலகம் இப்போது என்ன செய்கிறது என்று சொன்னால், தந்தை வழியே வரக்கூடிய அந்த திட்டங்களை மட்டுமே கையில் எடுத்துக் கொள்கிறது, ஈமானியத்தை விட்டு தொலைத்து விட்டிருக்கிறது. குறிப்பாக தந்தை செய்த தொழிலை மகன் எடுத்து செய்கின்றான். தந்தை கொண்டிருந்த சொத்துக்களை மகன் தன்னுடைய வாரிசாக பெற்றுக்கொள்கிறான். தந்தை வைத்திருந்த தொடர்புகள் மற்றும் வியாபாரங்கள் அனைத்தையும் தனதாக்கிக் கொள்கின்றான், அனைத்தையும் அவன் பெற்றுக்கொள்கின்றான். ஆனால் தந்தை வழியே வர வேண்டிய ஈமானை அவன் எடுத்துக்கொண்டானா?
அதை அவன் பெற்றுக்கொண்டானா என்று பார்த்தால் அங்குதான் முற்றிலும் விபரீதமான நிலை இருக்கிறது, அதை விட்டுவிட்டார்கள் என்று குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆக ஒரு குடும்பம், ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் இரண்டு. ஒன்று, முதலில் ஈமான். ஈமானையும் ஈமானுடைய வணக்க முறைகளையும் தன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இந்த பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான தொழிலையோ அல்லது வேளாண்மையையோ அல்லது எதுவாக கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த இரண்டையும் செய்வதுதான் வெற்றிக்குரிய வழி. ஒன்றை விட்டு ஒன்றை எடுத்தால் நிச்சயம் இதிலே நிகழக்கூடிய விஷயங்கள் நன்றாக இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழலைத்தான் நாம் காண முடிகிறது. அருமைக்குரியவர்களே, இதில் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், மனிதர்கள் அல்லாஹ்வுடைய வணக்கத்தை அவர்கள் முன்னெடுப்பதற்கு தாயும் தந்தையும் தம் பிள்ளைகளுக்கு வழிகாட்டுவதன் மூலமாகவே முன்னெடுக்க முடியும். ஒரு தந்தை தன் மகனை சின்னஞ்சிறு வயதிலேயே கைப்பிடித்து மஸ்ஜிதிற்கு அழைத்துச் செல்வதும், மக்தபில் கொண்டு போய் விட்டு ஓத வைப்பதும், அவனுக்கு மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பதுமான இந்த வேலை இருக்கிறதே, இது நாளை தன் குடும்பத்தில் ஒரு நல்ல மனிதனை உருவாக்குவதற்கு சமமாக அமைகிறது. தன் பிள்ளைகள் அல்லாஹ்வை வணங்குவதையும் தன் பிள்ளைகள் அல்லாஹ்விற்கு ஏற்ற செயல்பாடுகளை செய்வதையும் கண் குளிரக் கண்டு அவரால் மகிழ முடியும். அப்படி இல்லாமல் தான் தோன்றித்தனமாக குழந்தைகளை எதுவும் கண்டுகொள்ளாமல் இவர் விட்டு சென்றால் அந்த குழந்தைகளின் செயல்பாடுகள் இந்த தந்தைக்கும் தாய்க்கும் எதிரியாகவே ஆகிப்போகும். ஒரு ஷேகிடத்தில் ஒருவர் வந்து சொன்னார், என் மகன் என்னையும் தன் அம்மாவையும் அடிக்கடி அடித்து கொண்டே இருக்கிறான், சொல் பேச்சு கேட்க மறுக்கிறான் என்று சொன்னபோது அந்த ஷேக் சொன்னார், ஆமாம், அவனை உரிய காலத்தில் அடிக்க வேண்டிய நீ அடிக்காமல் விட்டு, கண்டிக்க வேண்டிய நீ கண்டிக்காமல் விட்டு, கற்றுக் கொடுக்க வேண்டியதை கற்றுக் கொடுக்காமல் விட்டு விட்டாய். அதன் விபரீதம் இன்று உனக்கு திருப்பி அடிக்கிறது என்று அந்த ஷேக் அவருக்கு எடுத்துச் சொன்னார். அதுதான் நடைபெறும், அப்படித்தான் ஆகும். சரியான முறையிலே குழந்தைகளுக்கு நாம் கற்பிக்காவிட்டால் அந்த குழந்தைக்கு தாய் எந்த அந்தஸ்தில் உள்ளவள் என்பது புரியாது, தந்தையின் உயர்நிலை என்ன என்பதும் புரியாது. அவர்களை பாரமாக கருதும், முதியோர் இல்லத்திற்கு கொண்டு போய் விடுவதற்கும் சாத்தியப்படும். இப்படிப்பட்ட சூழல்கள் ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால் குழந்தைகளுக்கு உரிய பக்குவத்தை நாம் கொடுக்காததே காரணமாக அமைகிறது. எனவே தந்தை என்பவர் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டிய கடமையில் இருக்கிறார். பிள்ளைகள் கற்றதை கொண்டு தந்தைக்கு மரியாதை செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இந்த இரண்டும் சமமாக சென்றால்தான் வெற்றி. அருமைக்குரிய என் சொந்தங்களே, தாயும் தந்தையும் போற்றப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்கு நாம் கடைசி வரை கடமைப்பட்டவர்கள். வாழும் வரை கண்களில் வைத்து போற்றி அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் அவர்களை காத்து ஒரு வார்த்தையும் தீங்கான வார்த்தைகளை அவர்களை நோக்கி சொல்லாமல் அனைத்தையும் தடுத்து அவர்களுக்கு மேன்மையான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை கண்குளிர பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய மரணம் நிகழ்ந்த பின், அவர்கள் மரணித்த பின் அப்போதும் அவர்களை விட்டு விலகிச் செல்வதற்கு அல்லாஹ் நமக்கு விட்டு வைக்கவில்லை. அப்போதும் சொல்கிறான், அந்த குழந்தை தன் பிள்ளை தன் தாய் தந்தையரை நினைத்து தொடர்ந்து துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அத்தோடு மட்டுமல்ல, என்ன துஆவை சொல்ல வேண்டும் என்பதையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இந்த துஆவை அந்த குழந்தைகள் முன்னெடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தாய்க்கும் தந்தைக்கும் இந்த விஷயத்தை அவர்கள் துஆவில் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தந்தைக்கு துஆ செய்யும் ஒரு பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளை நல்ல பிள்ளை என்று பொருள். ஒரு ஷேகிடத்தில் ஒருவர் வந்து கேட்டார், நான் நல்லவனா கெட்டவனா, எனக்கு நீங்கள் விளக்கம் சொல்ல வேண்டும். பலவற்றையும் சொல்லக்கூடிய நீங்கள் இதற்கும் விளக்கம் சொல்லுங்கள், நான் நல்லவனா கெட்டவனா என்று கேட்டார். ஷேகுக்கு இதற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இதற்கான பதிலை எங்கே சென்று தேடுவது? குர்ஆனில் தேடுவதா, ஹதீஸில் தேடுவதா, அறிவில் தேடுவதா, எங்கே தேடுவது? அவருக்கு எண்ணங்கள் மாறின. என்ன செய்வது என்று புரியவில்லை. மறுநாள் வர சொல்லி அனுப்பிவிட்டார். அதற்குள் அவர் சிந்தனையில் அல்லாஹ் உதிக்கச் செய்துவிட்டான். அவருக்கு ஒரு ஹதீஸ் தெரிய வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் விட்டு செல்லும் விஷயங்களில் மூன்று காரியங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அந்த தாய் தந்தையருக்கு துஆ செய்யக்கூடிய நல்ல குழந்தை என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். இதை வைத்து தீர்ப்பு சொல்வதற்கு தயாராகிவிட்டார் அந்த ஷேக். மறுநாள் வந்தவிடத்திலே அந்த ஷேக் கேட்டார், தம்பி, நீ உன் தந்தைக்கு தாய் தந்தையருக்கு துஆ செய்வாயா என்று கேட்டார். அந்த மகன் சொன்னார், ஆம், நான் தினமும் என் தந்தைக்காகவும் தாய்க்காகவும் துஆ செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு ஷேக் சொன்ன பதில், அப்படியானால் நீ நல்ல பிள்ளைதான். ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி இருக்கிறார்கள் என்று இந்த ஹதீஸை எடுத்துக்காட்டி அவருக்கு தீர்ப்பளித்தார்கள் என்று சொல்லும்போது, எந்த ஒருவர் தன் தந்தைக்காக தாய்க்காக தொடர்ந்து துஆ செய்வாரோ அந்த குழந்தையே நல்ல குழந்தை என்ற பெயரில் வரும், பட்டியலில் வரும், சாலிஹின் என்ற உத்தம நிலையை அடையும் என்பதை இந்த குர்ஆன் வசனங்களும் ஹதீஸிலும் நமக்கு காண கிடைக்கும் விஷயங்களாக இருக்கிறது. அருமைக்குரியவர்களே, தாயையும் தந்தையையும் கண்ணென போற்றுங்கள். அவர்களின் வாழ்க்கையை வாழ வையுங்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்விதமான எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையிலே வாழச் செய்யுங்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ரசித்து வாழச் செய்யுங்கள். இறுதி மூச்சு வரையிலும் கண்ணியமாக நடத்துங்கள். ஒரு வார்த்தையும் மோசமாக சொல்லிவிடாதீர்கள். தந்தை தாய்க்கு கட்டுப்படுங்கள். இந்த இரண்டையும் நீங்கள் செய்துவிட்டு அவர்களின் மரணத்திற்கு பிறகும் நீங்கள் அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருங்கள். அப்படி செய்தால் இந்த உலகம் நமதே, நாளை மறுமையும் நமதே. இதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்கிறது என்ற செய்தியை உங்களுக்கு கூறியவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.